ஐயோ, பொய் பொய்யா பேசுறாங்கப்பா. மதுரை திருப்பரங்குன்றம் மலை இஸ்லாமியர்களின் ஆக்கிரமிப்பில் இருக்கு, இதை வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமானதாக மாற்றும் முயற்சிகள் நடக்குது அப்படின்னு பெண் ஒருவர் ஒரு காணொலியில பேசியிருக்கிறது சமூக வலைதளத்துல வைரலா பரப்பப்படுது. ஆனா திருப்பரங்குன்றம் மலை ஆக்கிரமிப்பில் இருக்கிறதாகவும் வக்ஃப் வாரியத்துக்கு மாற்ற முயற்சிப்பதாகவும் சொல்லப்படுவது வதந்தி, முற்றிலும் பொய்யான தகவல் அப்படின்னு தமிழக அரசு மறுத்திருக்கு. இது தொடர்பா தமிழக அரசு சொல்றது என்னன்னா, திருப்பரங்குன்றம் மலை மேலே இருக்கிற நெல்லித்தோப்பு பகுதி 33 சென்ட் பரப்பளவுல இருக்கு. அங்கிருந்து தர்காவுக்கு செல்லும் படிகள், புதிய மண்டபம், தர்கா இருக்கிற இடம், வரி விதிப்புகளுக்கு உட்பட்ட இடங்கள் தவிர்த்து திருப்பரங்குன்றம் மலையும் மலையை சுற்றியுள்ள இடங்களும் திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு சொந்தமானது அப்படின்னு மதுரை சார்பு நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்கு. அதை லண்டன் பிரிவு கவுன்சிலும் உறுதியளிச்சிருக்கு. அதன்படி மலை மேலே அமைஞ்சிருக்கிற நடைபாதையை காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு செல்லும் பக்தர்களும் தர்காவுக்கு செல்லும் பக்தர்களும் சேர்த்தே தான் பயன்படுத்திட்டு வராங்க. திருப்பரங்குன்றம் மலை சில பகுதிகள் ஆக்கிரமிக்கப்படுது அப்படிங்கிறது வதந்தி, பொய்யான தகவல். வக்ஃபு வாரியத்துக்கு இந்த சொத்துக்கள் மாற்றப்படாது அப்படின்னு திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் துணை ஆணையர் விளக்கம் அளிச்சிருக்காரு. ஏற்கனவே திருப்பரங்குன்றம் மலை இந்துக்களுக்கு சொந்தமா முஸ்லிம்களுக்கு சொந்தமானு ஒரு வாக்கியா தகராறு போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ வக்ஃபு திருத்த சட்டம் வந்ததுக்கு அப்புறம் இது முஸ்லிம்கள் ஆக்கிரமிக்க போறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு காணொலியில வதந்தியை பரப்பிட்டு வராங்க. இது மாதிரி வதந்திகள் பரப்புனா அதுல இருக்க உண்மைத்தன்மை குறித்து சரியா ஆய்வு செஞ்சு பார்த்து அந்த விஷயத்த நம்பணும்.